வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தர்மபுரி மாவட்டத்திலிருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிற்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் மூன்று நண்பர்களுக்கு சுடுகாட்டில் நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோஸை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்து நமக்கு போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்டோரிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்மபுரி மாவட்டத்திலேருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு மலையடிவார கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அழகிய கிராமங்க. அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சிவா, ரமேஷ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வினோத்துங்க. இந்த மூணு பேருமே ஸ்கூல் டைம்லேருந்து ஃப்ரெண்டுங்க. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவா அப்படின்ற நண்பருக்கு வந்து பர்த்டேங்க. சிவான்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுன்சிலரோட பையங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பில் மேலே தாங்க இருப்பாங்க. மற்ற ரெண்டு நண்பர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, என்னடா பர்த்டே எதுமா ட்ரீட்டெல்லாம் எதுவும் எங்களுக்கு இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிவா வந்துக்கிட்டு, உங்களுக்கு இல்லாமடா, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகலாமான்னு சொல்லி கேட்குறாருங்க. வெளியிலலாம் போக முடியாது, எனக்கு வேறு இந்த ஆட்டுப்பட்டி பார்த்துக்கிற வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வினோத் என்ற நண்பர் வந்து சொல்கிறாருங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ரமேஷ் என்ன சொல்கிறாருன்னா, வேண்டாம் மாப்பிள்ள, நம்ம இங்கேயே இருப்போம், வீட்டுக்கும் தெரியாமல் ஊரில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் ஒரு அருமையான ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸை வந்து சஜஷன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து மறுத்தாலையும் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு சரி ஓகே அங்கே தான் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன பிளேஸ்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரோட மயானங்க. அந்த மயான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் கூட யாருமே அந்த மயானத்துக்கு வரமாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் சரக்கு அடிப்போம், நம்ம சரக்கு அடித்தா கூட வீட்டிலேருந்து வந்து யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க, ஊர்க்காரங்களுக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா சரி அதுக்குண்டான வேலையெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு போயிட்டு சிக்கன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சிவாவோட வீட்லேயே வந்து செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டுக்கிட்டு எங்கடா போகிறேன்னு கேட்கும்போது, இது மாதிரி இவங்க வினோத்தோட ஆட்டுப்பட்டி நான் போகிறேன், அங்கே போயிட்டு நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு சரக்கை போயிட்டு பார்த்திங்கன்னா ஒயின் ஷாப்பில் வாங்கிக்கிட்டு ஒரு நாலு நாலரை மணி தோராயமாக அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டுறாங்க, அந்த மயானத்துக்கு. அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒருத்தர் ஈ காக்கா கூட கிடையாதுங்க. அது ஒரு ஆள் அரவமற்ற ஒரு மயானங்க. ஏன்னா ஊர்லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து அவுட்டரில் இருக்குது. ஆடு மேய்க்கிறதுக்கு கூட அந்த இடத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. இவங்க போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலே முக்கால் ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு ஒரு இந்த ஊர் பொது பொது மயான மேடைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மயான மேடையில் உட்காந்துட்டு சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிடறாருங்க. அவங்க எடுத்துகிட்டு போன அந்த கவுச்சி, அந்த கறி, மீன், முட்டை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் போதையில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒரு ஏழு ஏழே முக்கால் ஆகிடுதுங்க. அப்போ வந்து சிவா வீட்டிலேருந்து ஃபோன் அடித்து, பிறந்த நாள் அதுமா எங்கடா போன, உங்கள் அப்பா வேறு கத்திட்டு இருக்காரு, ஆளை காணோம்னு சொல்லிட்டு சீக்கிரம் வீடு வந்து சேர்றான்னு சொல்கிறாங்க சிவாவோட அம்மா. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி போதையில் இருந்ததுமே உடனே என்ன சொல்கிறாருன்னா, மச்சான் சரி நம்ம காலையில் பார்க்கலாம், மீதி சரக்கு வேறு இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்க, இங்கே வேண்டாம், பணியில் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் தன்னோட புல்லட்டில் கிளம்பிடுறாருங்க. ரெண்டு வண்டியில் வந்திருக்காங்க, மூணு பேர். ஒரு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா சிவா கிளம்பி போயிட்டாருங்க.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா வினோத் என்ற நண்பர் வந்து இந்த மாதிரி நானும் கூட ஆட்டுப்பட்டியில் போயிட்டு ஆ அங்கே தான் ஸ்டே பண்ணோம், ஆடெல்லாம் காணாமல் போயிடணும் மச்சான்னு சொல்கிறாருங்க. உடனே இவர் இருந்துக்கிட்டு நம்ம அங்கே போய் சரக்கு அடிக்கலாம், ஆனால் மாட்டிப்போமே, உங்கள் அம்மா வந்து சாப்பாடு கொடுக்க வரும்போது கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சரி இன்னும் ஒரு ரெண்டு ரவுண்டு போடுன்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே ஏதோ ஒரு வேலை இல்லாத விரக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பாட்டில் ஃபுல்லாக இருக்கிற சாராயத்தை எடுத்து அப்படியே அவர் குடிச்சாருங்க. அப்படி குடித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபுல் போதையாயிடுறாங்க. உடனே இவங்க வீட்டிலேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குங்க வினோத்துக்கு. இது மாதிரி ஆட்டுப்பட்டிக்கு போகணும், ஆடெல்லாம் களவாண்டுட்டு போகுதுன்னு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா வந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. இருந்துக்கிட்டு வரேன் வரேன்னு சொல்லிட்டு என்ன தான் போதையில் இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டாருங்க. ஏன்னா நம்மளாம் அப்படி தான் வீட்டில் வந்து மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசுவோங்க. உடனே வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸல் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாருங்க. ஆனால் அது கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷை வந்து எழுப்பி பார்க்குறாருங்க. அவர் எழவே இல்லை. சரி நம்ம போயிடுவோன்னு சொல்லிட்டு அவரும் போதை இல்லை, கொஞ்ச நேரம் எழுப்பிட்டு அப்படியே போயிடுறாருங்க. அவங்ககிட்ட பைக் இல்லாமல் எப்படி வருவோன்றதை யோசிக்கவே இல்லைங்க. போதையில் தன்னிலை மறந்து கிளம்பிட்டார் அவர். அவர் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மணி நேரம் கழிச்சு இவர் ரமேஷ் வந்து அந்த சமாதி மேலே படுத்துட்டு இருக்காருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ இவரோட காலை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு தாதாருன்னு போகிற மாதிரி இருக்குங்க. அவர் வந்து என்ன நினச்சிக்கிறாருன்னா போதையில் நம்மளோட ஃப்ரெண்டு தான் வந்து இழுத்துட்டு விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணவே முழிக்கலையாங்க. அவர் வந்துட்டு ஏன்டா இழுத்துட்டு போகிறீங்க, இப்படி விளையாடாதீங்களா, விடுங்கடா மச்சான்னு சொல்லிட்டு அப்படி போதையிலே பேசிகிட்டு இருக்காருங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் பக்கம் போயிட்டு இருக்குங்க. அதை இழுத்துட்டு அந்த ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எழுந்து பார்க்கும்போது தான் தெரியுது. அப்படி கொஞ்சம் கண்ணை கசக்கிட்டு எழுந்து பார்க்குறாருங்க, யாராக்கும் விளையாடிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவரோட கால் கால் மடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரிய உருவம் வந்து உக்காந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தேய்ச்சிட்டு மறுபடியும் எழுந்து பார்க்கறதுக்குள்ள அந்த உருவம் காணுங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா எழுந்து பார்க்குற சுற்றிலும் பயங்கரமாக இருட்டாக இருக்குது. அந்த சுடுகாட்டு என்ட்ரன்ஸில் ஒரு சோலார் லைட் மட்டும் எரிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த வெளிச்சம் பார்த்தீங்கன்னா ஏதோ லைட்டாக தெரிஞ்சிட்ருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரக்கு அடித்த இடம் வந்து அங்கே இருக்குது, நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்கிறாருங்க. உடனே இருந்துக்கிட்டு சரி போதையில் யார் நம்மளை இழுத்துட்டு வந்துட்டுப்பா, நம்மளோட ஃப்ரெண்டு வந்து ஒரு வேளை இழுத்து விட்டுட்டு போயிட்டு எங்கேயாச்சும் ஒளிஞ்சிக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே வந்து பார்த்தீங்கன்னா பல யோசனையில் அப்படியே பொறுமையாக தட்டு தடுமாறி எழுந்து தடுமாறி அந்த ஐம்பது மீட்டர் நடக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடுதுங்க அவருக்கு. அவர் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு வாட்டர் can குடிக்கிறது வச்சுருப்பாங்களே அதை எடுத்து மூஞ்சி கழுவிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. எங்கடா இருக்கீங்க மாப்பிள்ளை, விளையாடின போதும் வெளியே வாங்கடா, டைம் ஆச்சு போவோம்னு சொல்லிட்டு அவரோட ஃபோன் எடுத்து பார்த்துருக்காருங்க. ஏன்னா அவர் தான் கரிய உருவத்தை பார்த்தோன்னே பாதி போதை தெரிஞ்சிருச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகத்தை கழுவிட்டு திரும்பி பார்க்குறாருங்க. அவர் எங்கே விழுந்து கிடந்தாரோ அந்த இடத்துல ஒரு கரிய உருவம் வந்து நின்றுட்டு இருக்குங்க. அவருக்கு வந்து அந்த வெளிச்சம் இருட்டு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறது ஒரு வேளை சிவா போயிட்டான், ஒரு வேளை வினோத்தா தான் இருக்குன்னு சொல்லிட்டு டேய் மச்சான் வினோத்தை மாப்பிள்ளவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. ஆனால் அங்கேருந்து எந்த பதிலுமே வரலைங்க. அது பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் போல இல்லைன்னு சொல்லிட்டு அவர் திடீர்னு உணர்ந்துடுறாங்க. உடனே என்ன என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை டெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த கையில் அந்த வாட்டர் பாட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவத்து மேலே தூக்கி போடுறாருங்க. ஆனால் அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா சருன்னு அப்படியே மறைஞ்சிருச்சுங்க. உடனே இவருக்கு பயம் அதிகமானதும் சுற்றியும் முற்றியும் பார்க்குறாருங்க. அந்த உருவம் எங்கன்னா வேற எங்கன்னா இருக்கான்னு சொல்லிட்டு சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா மயானனாவே நம்மளுக்கு தெரியுங்க பொதுவாக. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரமும் அந்த அரச மரம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா முள் புதரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மயான அமைதின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. அந்த இடம் ஃபுல்லாகவே அமானுஷ்யமாகவே இருக்குது. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இங்கே போயிடுன்னு சொல்லிட்டு, ஆனால் மொபைல் இருக்கிறதே அவர் மறந்துட்டாருங்க, வீட்டுக்கு யாராச்சும் இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு. போதையில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு தடு மாதிரி அப்படியே வெளியே போகிறாருங்க. அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, டே மச்சான் டே மச்சான் ரமேஷு ரமேஷுன்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிட்றாங்க. உடனே இவர் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, ஒருவேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் இங்கே இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷே கிட்ட வாடா, உனக்காக ஒன்று வச்சிருக்கேன்டா, வாடா என்னை விட்டு போகாதடான்னு சொல்கிறாங்க மெல்லிசான குரலில். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் இங்கே வந்திருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இப்படி விளையாட மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்ருக்காருங்க. சரிங்க நடக்கிறது எதுவுமே தெரியல, நம்ம வேறு அங்கே இழுத்துட்டு போய் விட்டுருக்கு, கருப்பாக இருந்துச்சு உருவம், வாட்டர் பாட்டிலில் போட்டோம் ஆனால் உருவம் மறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவருக்குள்ளேயே யோசனை பண்ணிக்கிட்டு அந்த போதையிலேயே தட்டு தடுமாறி கால் இடறி வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சாருங்க. அப்படி ஓடும்போது பார்த்தீங்கன்னா அவர் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு சரக்குன்னு சொல்லிட்டு இந்த சரகம் எரிச்சிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க அவருக்கு பின்னாடியே. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாதி போதை தெரிஞ்சதுமே இன்னும் வேகம் பிடிக்கிறாருங்க ஓட்டம். ஓட்டமும் நடையுமா ஒரு அரை கிலோமீட்டர் போயிருப்பாங்க. அப்புறம் முடியல, ஏன்னா போதை வேறு இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மச்சான் ஏன்டா ஓடுற, நில்லுடா, என்னை மட்டும் தனியாக விட்டு போகிறலன்னு சொல்லிட்டு அந்த மறுபடியும் அந்த குரலை கேட்டதுமே மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா இன்னும் ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் ஓடணுமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு லெஃப்ட் சைடு திரும்பி பார்க்குறாருங்க. பொதுவாக இந்த மயானத்துக்கு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் இல்லை துர்கை அம்மன் கோயிலோ இல்லை காளி கோயிலோ இருக்குங்க. உடனே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சுங்க, அங்கே ஒரு பூசாரி படுத்துட்டு இருப்பார், எப்பயுமே ஒரு முதியவர் வந்து அந்த கோயிலில் இருப்பாருன்னு ஞாபகப்படுத்திட்டு அந்த போதையிலையும் இப்படி போனால் ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் ஓடணும், பின்னாடி வேறு அந்த உருவத்தோட குரல் வேறு கேட்குதுன்னு சொல்லிட்டு துர்கை அம்மனுக்கு ஓடுறாருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் தாங்க இருக்கும். தட்டு தடுமாறி போய் அந்த கேட்டை கூட இல்லைங்க, கேட்டில் போய் இடித்து கீழே விழுந்து அந்த மதில் சுவர் மேலே ஏறி உள்ளே போய் விழுந்துடுறாருங்க. அங்கே பார்த்தா அந்த பெரியவரை காணுங்க அந்த இடத்துல. அவர் ஒரு சில டைம் அங்கே இருப்பார், இல்லை ஊர் சாவடியில் போய் படுத்துப்பாருங்க. ஓடி போயிட்டு உள்ளே அப்படியே போயிட்டு குடிச்சது இருக்கிறது கறி சாப்பிட்றது கூட அவர் நினச்சிக்கவே இல்லைங்க. எப்படியாச்சும் நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு பூட்டி இருக்கிற கோயில் முன்னாடி அந்த கேட்டை போய் கட்டி பிடிச்சிக்கிறாருங்க. இந்த மாதிரி துர்கை அம்மா நீ தான் என்னை காப்பாற்றணும், அந்த உருவத்துக்கிட்ட இருந்து அது யாருன்னு கூட தெரியல எனக்கு, அது மனிதனாக இருந்தால் இந்நேரம் என் முன்னாடி வந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுகவே ஆரம்பிச்சாருங்க. அப்படியே உக்காந்துக்கிட்டு தூங்க இல்லைங்க, அப்படியே சாமி பேரை சொல்லிக்கிட்டு அப்படியே இருக்காரு. ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சுக்கோங்களேன் பயத்தோடயே உக்காந்துட்டு இருக்காரு திக் திக்குன்ட்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வயல் வெளிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட் சைடு போகிறவங்க கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கழிப்பறை வசதி இல்லாத காரணத்துக்கு எல்லாமே நிலத்தை தேடி தாங்க வருவாங்க. அப்படி போகும்போது இந்த டார்ச் வெளிச்சத்தை வச்சு ஓ வெடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோனெல்லாம் இடையில சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க. கீழே அந்த காம்பவுண்டில் வந்து மோதி விடும்போது ஃபோனு உடஞ்சிருச்சு. அதனால தான் அவர் போய் கோயிலில் போய் கோயிலை விட்டு வெளியே வரல, யாருக்கும் தகவலும் கொடுக்க முடியல. அந்த வெளிச்சத்தை வச்சு தட்டு தடு மாதிரி வீட்டுக்கு போகிறாருங்க. உடனே அவங்க அம்மா வந்துட்டு கத்த ஆரம்பிச்சாருங்க.
எங்கடா போயிருந்தேன் நைட்டெல்லாம் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து கத்துறாங்க. உடனே இந்த மாதிரி ஃப்ரெண்டோட பிறந்த நாள் அதனால தான் அங்கே போயிருந்தோம், அங்கேயே தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இருந்துக்கிட்டு நைட்டெல்லாம் வரவும் இல்லை, ஃபோன் வெடிகாலையில் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது, நீ எப்போ வந்த போனேன்னு கூட தெரிலடா, நேற்று போனவன் இன்றைக்கி வர அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி என்னை விடுங்க எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு ரூமில் படுக்கிறாருங்க. ஆனால் தூக்கமே இல்லைங்க, இதெல்லாம் நினச்சி நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கும் போது திடீர்னு அவரோட ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கரிய உருவம் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க இவருக்கு. உடனே இவர் பார்த்தீங்கன்னா அந்த உருவத்தை பார்த்து அம்மான்னு கத்திறாருங்க. உடனே அவங்க அப்பாவும் அம்மாவும் ஓடி வந்து என்னப்பாச்சு என்னப்பாச்சுன்னு கேட்கும்போது உடனே அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பையனை கட்டி பிடிச்சிக்கிறாருங்க. ஏன்னா ஒரே பையன், என்னாச்சோ ஏதாச்சுன்னு பையன் வேறு செல்லம் இல்லை. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு கொதிக்கிறத பார்த்துட்டு என்னமோ ஆயிருக்கு உனக்குன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாவும் வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. என்னப்பா சிவா உங்கள் வீட்டுக்கு தான் வந்தான் பார்த்தா இப்போ கத்திட்டு இருக்கான் தூக்கத்தில் எழுந்து, உடம்பு வேறு ஃபுல்லாக அனலாக கொதிக்குது, எங்கப்பா போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்துக்கிட்டு ஆமாம்மா எங்கள் வீட்டில் தான் இருந்தான்னு சொல்லிட்டு சிவா சமாளிச்சிட்டாருங்க. ஏன்னா சிவாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு ஏதோ நடந்திருக்கு, அவங்க வீட்டில் கண்டுபிடிச்சிருவாங்க, நம்மளும் மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு ஆமாம்மா எங்கள் வீட்டில் தான் இருந்தான், பனியில் இருந்தோம், அதான் உடம்பு சரியில்லையாட்டுக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அம்மா அப்பா வந்து போனதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க ரமேஷ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க போல மச்சான், நான் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தேன், என் பின்னாடி வந்து யாரோ ரமேஷை ஓடாத ரமேஷை ஓடாதன்னு சொல்லிட்டு யாரோ கூட வந்து பேசிகிட்டு இருந்தாங்கடா மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரிப்படாதடா மச்சான், நான் இதுக்கு தான் சொன்னாங்க வேணான்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் எல்லாருமே வேணும்னு சொல்லிட்டு போய் சரக்கு அடிக்க போனீங்கன்னு சொல்லிட்டு வினோத் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து இன்றைக்கி பூஜை நடக்கும், வெள்ளிக்கிழமை வந்ததுனால பூஜை நடக்கும் கோயிலில், அதே துர்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு துர்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாக்கு கேட்போம், அங்கே போனால் தெரிஞ்சிருந்தான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மதிய நேரம் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் கூட்டம்லாம் முடிஞ்சிட்டோம், ஏன்னா நம்ம போய் கேட்கும் போது அது ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வெளியே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி கோயிலுக்கு வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூசாரி வந்து பார்த்தீங்கன்னா இவரவே பார்த்துட்ருக்காருங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டமும் போயிடுச்சுங்க. உடனே அந்த பூசாரியே வந்து தம்பி வாங்கன்னு சொல்கிறாருங்க. மூணு பேருமே உள்ளே போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரை மட்டும் உள்ளே சேர்த்துக்கிட்டு அவரை ரமேஷை மட்டும் தம்பி நீ வெளியே வேறுன்னு சொல்லிட்டு அவரோட விபூதி எடுத்துகிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷோட நெத்தியில் வச்சு அழுத்தி பிடிக்கிறாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் ஒரு மூணு அடி தொலைவுக்கு வந்து அப்படியே ப பறந்து போய் விழுறாருங்க. இவங்களுக்கு பயங்கரமாக அதிர்ச்சிங்க. சாமி வந்து வந்து பார்த்தீங்கன்னா சாமியார் வந்து தொட்டார், அருள்வாக்கு சொல்கிறவர், ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பறந்து போய் விழுறானே என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பயம் வந்துருச்சுங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவரை பிடிச்சி ஓரம் வைங்கன்னு சொல்லிட்டு அவரோட கூட இருப்பாங்கல்ல சாமியார் கூட, அவர்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி நேற்று நீங்கள் சுடுகாட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்கள் வயசு உள்ள ஒரு ஆன்மா வந்து அங்கே இப்போ தான் சமீபத்தில் இறந்து போயிருந்திருக்கு. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அல்பாயுசில் போனதுனால அதோட ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக இவன் உடம்ப தேடி இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாருங்க. அதுக்கு நீங்கள் வந்து அந்த இடத்துல போயிட்டு சமாதியில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு எல்லாமே பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருந்ததை பார்த்துட்டு அந்த ஆன்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கமாயிடுதுங்க. நம்ம இந்த வயசில் இறந்துட்டோம், அதனால இவன் உடம்ப வந்து ஆக்குபை பண்ணிக்குவோன்னு சொல்லிட்டு பார்க்குதுங்க. அதனால தான் அவனை இழுத்துட்டு போயிரு பயமுறுத்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு வந்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, சுடுகாட்டுக்கு வந்து எது கொண்டு போகணும் எது கொண்டு போகக்கூடாதுன்னு கூட தெரியலையா உங்களுக்கு, இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. சுடுகாட்டுக்கு போயிட்டு யாருன்னா கறி மாம்சம் எடுத்துகிட்டு போய் உட்காந்து அங்கே சாப்பிட்டு இது பேசிகிட்டு கிடப்பாங்களா உட்காந்துட்டு, குடிக்கிறதுக்கு இல்லாமல் சுடுகாட்டுக்கு போவோன்னு சொல்லிட்டு அந்த சாமியார் கண்ட மணிக்கு திட்டுறாருங்க. என்னப்பா நீ உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் நீ போய் இப்படி பண்ணிகிட்டு இருக்கியே அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு எல்லாமே திட்டி முடிச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாயத்தை ஒன்று வந்து கட்டாருங்க ரமேஷ் கையில். இது வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து எக்காரணத்தை கொண்டு கலத்தவே கூடாது ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு. அப்படி கலத்த அப்படி இடையில வந்து அது அதுவாக அழுந்து விழுந்துட்டாலோ இல்லை அறுத்து போட்டாவோ அந்த கையில் இல்லாமல் போனாவோ அந்த ஆன்மா வந்து உன்னை பிடிச்சிரும். அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் கோயிலுக்கு வெளியே தான் உனக்காக காத்துட்ருக்கு, நீ இப்போ போ ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி சொல்கிறாருங்க. உடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த அருள்வாக்கு சொல்கிற அதாவது துர்க்கையம்மன் கோயில் பூசாரி வந்து சொன்னதை போலவே நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கையிலே இருந்திருக்குங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த சுச்சுவேஷனும் கலத்தவே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த ஆன்மா வந்து இவர் எதுவும் தொந்தரவு பண்ணலைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குடிக்கிறதே விட்டாங்களாமே அவங்க மூணு பேருமே. ஏன்னா இவரோட அவருக்கு நடந்தது அந்த அளவுக்கு ஒரு அமானுஷ்ய சம்பவங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அந்த துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதாக சொல்லப்படுறாருங்க. அதுக்கப்புறம் அந்த துர்க்கையம்மன் கோயிலில் நடந்த சம்பவம் வந்து இன்றைக்கி வரைக்குமே வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க.